இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜியை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கோங்க. பழசில் நடந்த எந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. நேற்று ரீடிங் வரல, கொஞ்சம் ஒர்க் பிஸியில் போயிட்டேன். இன்றைக்கி வந்து கடவுள் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கடவுள் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல் கார்டே உங்களை யாரோ ஏமாற்றிருக்காங்க, நல்லா ஏமாற்றிருக்காங்க. அந்த வடுவிலேருந்து இப்போ அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க. சில பேர் இந்த காயத்துலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் ஏமாற்றினது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம்தான். நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க. ஏதோ ஒருங்க, அது வந்து பிஸ்னஸ்லேயே இருக்கட்டும், நம்பியிருப்பீங்க. அங்கேயும் வந்து ஒரு பெரிய ஒரு மோசம் நடந்திருக்கு. வாழ்க்கை கூட நான் கடைசி வரைக்கும் வருவேன் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ப தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பண்ணிவிட்டு இப்போதைக்கு தற்போதைக்கு வந்து என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள்ங்க, தேவையில்லாத ஒரு ரீசன்ஸ்லாம். அன்றைக்கி வந்து நீங்கள் தான் வேணுங்கிறது மட்டும்தான் ஒரே ரீசனாக இருந்தது. இப்போ வந்து உங்களை தாண்டி நிறையா விஷயங்கள் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு ரீசன் காரணமாக காட்டி இன்றைக்கி நிறைய சண்டைகள் உங்களை பிட்ரேயல் பண்ணுறாங்க. எனக்கு வேலை இருக்குது, அது இருக்குது, இங்கே போகிறேன் அங்கே போகிறேன், எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க வைக்கிறாங்க, அக்கா வந்து திட்டுறாங்க, இது மாதிரி நிறையா வந்து ஒரு வெளியில் வந்து தெரிஞ்சால் திட்டுவாங்க. அது பழகும்போது தெரியலை, நீ வேறு நான் வேறு, உனக்கு வயசாகிடுச்சு, எனக்கு வயசு, நான் ரொம்ப சின்னது, நான் ரொம்ப பெரியது, நீ ரொம்ப சின்னது, இந்த மாதிரி கேஸ்ட் டிஃப்ரென்சஸ்ஸு, உனக்கு குழந்தைங்க இருக்குது, அதை வச்சு நான் எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி ஊரில் உலகத்துலலாம் தப்பாக பேசுவாங்க. இதெல்லாம் பழகும்போது தெரியல. பட் இப்போ இதெல்லாம் வந்து மேஜர் இஷ்யூஸாக எனக்கு வந்து என் குடும்பம் முக்கியம், என்னோடய அம்மா அப்பா முக்கியம், இவங்க பேச்சு தான் கேட்கணும், வெளியில் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, என்ன வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் அசிங்கமாக பேசுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காரணமாக காமிச்சு உங்களை நிறைய பேருக்கு அவாய்ட் பண்ணிப்பாங்க. இதில் சில பேர் வந்து மற்ற இன்னொரு தேர்ட் பார்ட்டி ரிலேஷன்ஷிப்குள்ளே கூட போயிருக்கலாங்க. அது வந்து அது சில பேர் பார்க்குறவங்கள உங்களோட பர்சன்ஸ் வந்து அந்த மாதிரி கூட போயிருக்கலாம், உங்களை ஏமாற்றிருக்கலாம். ஆனால் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா இனிமேல் தெரிய போகுது. உண்மையை மறைக்க முடியாது, பொய் தப்பிச்சு போக முடியாது. இன்றைக்கி பிரபஞ்சம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபஸ்ட்டே பயங்கரமாக தெரிய வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் இப்போ எடுத்தே ஆகணுங்க. எதையோ ஒன்று குறித்து வருவாங்க இருப்பாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து என்ன தெரியுது, அவங்க வரமாட்டாங்க, அவங்க எங்கேயோ ஓடுறாங்க, நம்மளை விட்டு போகிறாங்க, ஏதோ ஒரு காரணமே இல்லாமல் இவங்கள நம்பி நான் வந்து என் குடும்பத்தையே விட்டுட்டு வந்து நான் இருக்கேன், இவங்களுக்காக இருக்கேன், இவங்க வந்து என் குடும்பம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா குடும்பத்தை பார்க்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அது வந்து இங்கே தெளிவாக தெரியுதுங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் வந்து எடுத்தே ஆகணுங்க, செஞ்சே ஆகணும், முடிவு கட்டியே ஆகணும். இந்த பிரச்சனைக்கு இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னே தெரியாமல் இருந்தது. இந்த நேரத்தில் கட்டி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்துட்டீங்க. எதுக்கு இதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, எதுக்கு என்ன இப்படி கூட்டிகிட்டு வந்து இப்போ நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டு ஓடி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட ஒரு கேள்வி இருக்குங்க. எதுக்கு என்ன என் வாழ்க்கையில் வருவேன்னு சொல்லிட்டு வந்து என்னை இப்போ நடுத்தெருவில் அம்போன்னு விட்டுட்டு எதுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க. சில பேர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க பார்க்குறவங்க, நீங்கள் எப்படியும் ஒரு டெசிஷன் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நல்லதோ கெட்டதோ பிரபஞ்சத்தை கையை பிடிச்சிட்டு இந்த ஸ்டெப் வந்து நம்ம எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இதுக்கான ரிசல்ட் எனக்கு தெரியல, எனக்கு போட்டு என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, இருக்கா இல்லையா, ஏன் இப்படி பண்ணுற, எதுக்கு இப்படி பண்ணுற, என்கிட்ட வந்துரு அப்படின்னு நீ செஞ்சதை நினச்சி நான் கவலைப்படுறதா, இல்லை நீ இப்படி நடந்துக்கிறத நினச்சி எனக்கு வந்து ஒரே பதட்டமாக இருக்குது, இதுலேருந்து என்னை வெளியில் கொண்டு வரதுக்கு என்னால் முடியல, எதுக்கு இப்படி ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்க, எதுக்கு என்னை இப்படி ஏமாத்துற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் கேட்குறீங்க தவிர நிறைய பேர் கேட்டு முடிச்சிருப்பீங்க, கடவுளை பிடிச்சிருப்பீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நம்ம தான் போகணும் அப்படிங்கிற தெளிவான ஒரு கைடன்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும் கடவுள். ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக இருக்குது. பட் இந்த விஷயத்தை திரும்பி பார்க்காம திரும்ப வந்து வேறு ஒரு வாழ்க்கைக்குள்ளே போய் நீங்கள் கற்றுக்க வேண்டிய லெசனை கற்றுக்காம திரும்ப ஒரு வாழ்க்கைக்குள்ளே போய் திரும்ப காலை வச்சிடாதீங்க. வேறு ஒரு இடத்துல அன்பு கிடைக்குதுன்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரே லெசன் தான் உங்களுக்கு. நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது, இங்கே எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, யாரும் கடைசி வரைக்கும் கூட வரமாட்டாங்க, இங்கே எதுவுமே உண்மை இல்லை, போலியான ஒரு நபர்கள் கூட போலியான ஒரு விஷயத்தோட சண்டை போட்டுட்ருக்கீங்க, இது எதுவுமே உண்மை கிடையாது, ஃபஸ்ட்டு நம்மளே உண்மை கிடையாது அப்படிங்கிற நிறைய நாலேஜ்லாம் இன்னும் போக போக தெரியுங்க. அடுத்தது எனக்கு வந்து கடவுள் வந்து எப்போ டவுன்லோட் கொடுப்பாங்க, எப்போ எது சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அதனால் நான் ஸ்டார்டிங்கில் வளவலன்னு பேசிகிட்டு இருந்தாலும், எண்டிங்கில் வளவலன்னு பேசிகிட்டு இருந்தாலும், நடுவில் வந்து அது மாதிரி பேசிகிட்டு இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு பார்க்க பிடிக்கல அப்படின்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்கள் டைம் ரொம்ப ப்ரெஷியஸ் இல்லை. எனக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, எங்கள் டைம் ரொம்ப ப்ரெஷியஸ், நீங்கள் இவ்வளோ வளவலன்னு போட்டிருந்தீங்கன்னா யாருங்க உங்களை பார்க்க சொல்கிறது, அப்படியே நவுத்திட்டு போங்க. உங்கள் ஃபோனு உங்கள் கையில் பட்டன் இருக்குது, அழகாக ஸ்கிப் கொடுத்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தான் நான் இங்கே வந்து கற்று கற்றுன்னு கத்திகிட்ருக்கேன் 3/4 மணி நேரம். எந்த வீடியோஸும் வந்து 3/4 மணி நேரம் 50 நிமிஷம்லாம் வர்றதே கிடையாதுங்க. ஆனால் நம்ம வீடியோவில் மட்டும்தான் கடைசி வரைக்கும் ஆழமான கடவுளோட கைடன்ஸை வாங்கி கொடுத்துட்டு தான் நாங்கள் போகிறதுங்க. அந்த 58 நிமிஷமும் நான் உட்கார்ந்து நான் படிக்கிறது எனக்கு தாங்க தெரியும் முதுகு வலி.
நிறைய பேர் வாழ்க்கையில் பட்டாச்சு விட்டாச்சு அந்த கதை தாங்க இருக்குது. நிறைய பட்டாச்சு, இப்போ அதெல்லாம் தொலைச்சி விட்டாச்சு, வேணாங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. இனிமேல் எந்த விஷயமும் எனக்கு வேணாம். புதுசாக வர்ற அன்பும் வேணாம், பழைய அன்பும் வேணாம். எனக்கு நான் மட்டும் தனியாக என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு வாழ்க்கையை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா டைமும் ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கான ஒரு நல்ல விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கலை. நான் நம்பின விஷயம் எல்லாமே வந்து கவுத்து போட்ட கப்பு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு உண்மையான அன்பு கொடுக்கல. இனிமேல் எனக்கு எந்த விதமான அன்பும் எனக்கு தேவையில்லை. எனக்கு வாழ்க்கையில் நான் மட்டும் போதும். என்னை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பொய்யா போச்சா? அன்றைக்கி நடந்த கதையில் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்போங்கிற அந்த கனவு கோட்டை கட்டினது இன்றைக்கி வந்து இல்லை, தரமட்டமாக போச்சு. எதுக்கு இப்படி ஆச்சு? என்ன நடக்குது இங்கே? ஏன் இப்படி நபர்கள் மாறுறாங்க? அன்றைக்கி வந்தவங்க தானே இன்றைக்கும் இருக்காங்க. அப்போ ஏன் சூழ்நிலை மாறுது? நபர்கள் ஒன்று தான், சூழ்நிலை ஏன் இப்படி மாறுது? அப்போ இங்கே ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. எனக்கு இனிமேல் எதையும் தாங்கிக்கிற ஒரு மனப்பக்குவம் இல்லை. எனக்கு இனிமேல் எதுவும் வேணாம். நான் இப்போதைக்கு எனக்கு தனிமை வேணும், எனக்கு அமைதி வேணும், நான் எதையோ தேடிட்டு இருக்கேன், என்னை அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் வெளியில் சொல்ல முடியல, எப்படியோ விட்டுட்டிங்கன்னா போதும். எனக்குள்ளே நானே அழுது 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 என்ன நானே எப்படிங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சமாதானம் ஆகுறது? அவங்க வாழ்க்கைக்கு உண்டான விடை தெரியாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்க. கடவுள் வந்து அழகான ஒரு அன்பு உனக்கு இருக்குது, இதை தூக்கி போட்டுட்டு பின்னாடி பாரு, நான் உனக்கு அன்பு கொடுக்குறேன், நான் உனக்கு பாசம் கொடுக்குறேன், உனக்கு நல்ல நபரை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன், எல்லா பிரச்சனையும் தூக்கி என் காலடியில் போடுங்கிறாங்க. நீங்கள் அதையும் கவனிக்கலையே. எனக்கு என் வாழ்க்கை முக்கியம், எனக்கு நான் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் உங்கள் வாழ்க்கை பாதையை பார்த்துட்டு நிற்கிறீங்க. அடுத்தது, ஓ இது ரெண்டாவது சேனலா? Okay okay. அந்த வீடியோவில் சொல்கிற மெசேஜஸ் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்த கமெண்ட்டுங்க அது. வாவ். நான் இங்கே பாருங்கள், பர்பஸ்ஃபுல் கெரியர் கார்டு எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக வந்து கடவுள் வந்து உங்கள் கெரியர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா? கடவுள் கையில் இருக்குங்க உங்கள் வாழ்க்கை, உங்களோட கெரியர், உங்களோட எதிர்காலம், உங்களுடைய அந்த ஒரு பசுமையான அந்த ஃப்யூச்சர் லைஃபு எல்லாமே. நீங்கள் எதுக்கு எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கடவுள் கொடுக்குறாரு. அவர் கையில் வச்சுருக்காரு பொக்கிஷமாக. நேராக அவரை பார்த்து போங்க. இந்த பக்கம் நிற்காதீங்க, அந்த பக்கம் நிற்காதீங்க, இதை சரி பண்ண முடியாது, அது சரி பண்ண முடியாது, இதை திருத்த முடியாது, இதுக்காக நின்று அழுவாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நேராக கடவுளை பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கான அழகான வாழ்க்கை, பிஸ்னஸ்லாம் அமோகமாக இருக்குது. நிறையா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வாங்குவீங்க. நிறைய பசுமையான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் உங்கள் வாழ்க்கையை வந்து பயணம் இருக்குங்க. கடவுளோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் கடவுள் கையை நீட்டி உங்களை அழகாக ஒரு கையில் பிடிச்சிருக்காருங்க. உங்களையும் பிடிச்சிருக்காரு, உங்களோட அபண்டன்ஸையும் பிடிச்சி வச்சிருக்காரு. சந்தோஷமாக இருக்கலாங்க நீங்கள்.
நீங்கள் ஒரு ஸ்ட்ரென்த் புரிஞ்சுக்கிறது தான் இப்போ இந்த சுச்சுவேஷனில் எதுக்கு வந்திருக்கீங்க? எனக்கு ஏன் அவ்வளோ கஷ்டம்? உங்கள் ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு தெரியல. அதனால் கஷ்டம் கொடுத்தா தான் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய பெரிய ஒரு வலிமையான ஒரு பர்சன்ஸுங்க. எது கொடுத்தாலும் தாங்கிக்குவாங்கப்பான்னு வடிவேலு கதை தான். அந்த அளவுக்கு. வாவ்! இங்கே பாருங்கள், டெக்கை கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக தாங்க இனிமேல் இருக்க போகிறீங்க. இது வந்து 100% வந்து உண்மை. டெக்கை கட் பண்ணி எடுத்தேன். இதில் வந்து உங்கள் ஹாப்பி லைஃபு, குடும்பம், அது எல்லாமே அந்த கடவுளோட அந்த ஒரு 10 ஆஃப் கப்ஸ் மாதிரி முழுசாக உங்களுக்கு வந்து உங்களுக்கான பர்சன்ஸ் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து ஒரு லவ் கொடுப்பாங்க. அது ஒரு மியூச்சுவலான லவ். இதில் எந்த விதமான கள்ளம் கபடமும் இருக்காது. கடவுளோட அந்த ஆசீர்வாதத்தோட டிவைன் பார்ட்னர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து உங்கள் குடும்பம் சகிதமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த பர்பஸ்ஃபுல் கரியர் கார்டுலேருந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபேமிலியோடு சேர்ந்துருவீங்க, கவலையெல்லாம் படாதீங்க. ஆனால் லெசனை சீக்கிரம் கற்றுக்கிறதுல முயற்சி பண்ணுங்கள். சும்மா அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா இங்கே எதுவுமே வேலைக்கு ஆகாது. படித்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும் இந்த உலகத்துலேருந்து. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். பட் லெசன் படி. இங்கே ஓபிலாம் அடிக்க முடியாது. கண்டிப்பான கடவுள் என்னோட அப்பா, என்னோட அப்பா இல்லை, நம்மளோட அப்பா. கடவுள் எல்லாத்துக்கும். வாவ்! இந்த கெரியர் கார்டில் பாருங்களேங்க, I love யூன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இன்றைக்கி கிராட்டிடியூட் சொல்லலையோ? இங்கே பார்த்தீங்களா வந்துச்சு. அந்த ஒரு சேனலை சொல்லவே இல்லை. ஓகே, I love யூன்னு வந்திருக்குங்க. இது ஒரு ஃபீலிங் என்னென்னா, ரொம்ப ஒரு எமோஷ்னலாக நிறையா பேர் வந்து உங்களுக்குள்ளே சப்ரஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்களோட காதலை இன்றைக்கி இல்லை, பட் வந்து அவங்க மேலே நீங்கள் எவ்வளோ ஒரு ஆசை வச்சுருக்கீங்க, பாசம் வச்சுருக்கீங்கன்னு வெளியில் சொல்ல முடியாமல் உங்களுக்குள்ளே சப்ரஸ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அது கார்டு மூலமாக வெளியில் வந்துருச்சுங்க. I love you அப்படின்னு வந்துருச்சுங்க. இது வந்து நீங்கள் இந்த அன்பை வந்து ஒரு வச்சுக்கிட்டு அவங்கள நீங்கள் நம்புறீங்க, நேசிக்கிறீங்க, எல்லாமே ஓகே. பட் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்கள நம்ப முடியல அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து கண்ட்ரோல்லே இருக்காது, உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு கெரியரையும் அந்த ஒரு ஃபினான்ஸையும் நீங்கள் வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் போங்க. வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் ஒரு ரிலேஷன்ஷிப் சரியில்லைன்னு இந்த நோக்கத்தோடயே நீங்கள் அந்த ஒரு ஃபினான்சஸாக இருக்கட்டும், உங்களுடைய கெரியராக இருக்கட்டும், இதை பார்த்துட்டு போகாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் பயணத்தை நோக்கி போங்க. இல்லைன்னா லைஃப்பில் கண்ட்ரோலே இருக்காது. அப்புறம் வந்து எல்லாமே ஆட்டம் கண்டு போயிருங்க. அதனால் நீங்கள் திரும்ப எந்திரிச்சு, விழுந்த இடத்துல திரும்ப எந்திரிச்சு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக நீங்கள் திரும்ப வரணும் அப்படிங்கிறது தான் பர்பஸ்ஃபுல் கெரியரில் லவ் மெசேஜ் வந்திருக்கு. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். இது எல்லாமே ஒரு மிராக்கிளான ஒரு புதுசு புதுசாக தான் வருது காய்ச்சல் எல்லாமே. நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் பார்க்குறவங்க வியூவர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும் பார்க்கலாமா? வாவ்! உங்களுக்கு வந்து நீங்கள் அசட்ஸ் சேர்க்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தாங்க. எனர்ஜி கார்டில் பார்த்தோம் இல்லையா, உங்களுக்கு நீங்கள் சொத்து வாங்குவீங்க அப்படின்னு, அந்த மாதிரி வாங்குவீங்க. திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி, இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கிடைச்சே இருக்காது அப்படின்னு நீங்கள் யோசிச்சே பார்த்துக்க மாட்டீங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி நீங்கள் நிறையா அபண்டன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. நிறையா விஷயங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணி கரெக்டான டயத்தில் கரெக்டான ஒரு அந்த பேக்கப் எடுப்பீங்க.
ஃப்யூச்சர் வந்து எப்பயுமே உங்களுக்கு லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி தாங்க. இனிமேல் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பீங்க, கொஞ்ச நாளைக்கு கெட்டு போயிருவீங்க, அப்படிலாம் கிடையாது. இனிமேல் எப்பயுமே நம்ம வாழ்க்கை ஜெயமான ஒரு வாழ்க்கை தான். நம்பிக்கை வைங்க, கடவுள் இருக்கார். கடவுள் தான் இங்கே எல்லா ப்ராசஸையும் வந்து கோத்ரூ பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான் நம்மளுக்கு இதெல்லாம் அலோவ் பண்ணிகிட்ருக்காரு. இதில் வந்து ஃபுல் ட்ரஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், கடவுளை மட்டும்தான் நம்புறோம், வேறு யாரையுமே கிடையாதுங்க. டிவைன் எந்த ரீசனுக்காக நம்மளுக்கு இந்த பிரச்சனையை அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. நமக்கு பின்னாடி இருக்கிற கடவுளுக்கு தெரியும். நம்ம பிஹைண்ட் the scenes நிறைய விஷயங்கள் நமக்கு போயிட்டுருக்கு. இந்த விஷயம் நடந்தால் தான் நீ இந்த லெசன் கற்றுக்குவேங்கிறதுலாம் அவருக்கு தெரியுங்க. அதனால அவர் லெசன் கொடுக்குறாரு. உங்களோட ஸ்ப்ரெட் கைட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உங்களை கரெக்டான பாதையில் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. வாவ்! கெரியர் க்ரோத்தை குறித்து கேட்டிருந்தீங்கன்னா அழகாக படியேறிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் ஸ்டெப் ஏறியாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அது ஒரு உச்சத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. உங்கள் ஃபீல்டு ஒர்க்லையாக இருக்கட்டும், கெரியர்லையாக இருக்கட்டும், நிறைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, க்ரோத்தும் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போகிற பாதையில் பயணத்தில் வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு ஆக்ஷன் எடுங்க. உங்களோட ஃபினான்சஸ் வந்து ஜெயிக்கக்கூடியதுக்காக ஒரு ஆக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தாங்க ஆகணும். அதனால் இந்த பர்பஸ்ஃபுல் கெரியரில் இவ்வளோ அழகான கார்ட்ஸ்லாம் வருமானு தெரில. பார்க்குற நீங்கள் வந்து ஒரு வியூவர்ஸ் எல்லாருமே வந்து அந்த இதில் வந்து நான் ஹோஓபோனோபோனோ ப்ரேயர் பண்ணல, அதனால் இந்த சேனலில் பண்ணிடுறேன். ஏன்னா ரெண்டு சேனல்லையுமே மிங்கிளாகி தான் இருக்கீங்க. Dear universe, sorry, please forgive me, thank you, I love you. என் வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நானே எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிறேன். Sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்லிவிடுங்க. இன்றைக்கி காளிமா கார்ட்ஸ்லேருந்து நிறைய பேர் பார்க்குறவங்க பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் லைக்கு, ஷேர், கமெண்ட் எல்லாம் கொடுங்க. இன்றைக்கி காளிமா கார்ட்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன தெரிஞ்சுக்கணும், நீங்கள் என்ன பண்ணணும் இல்லை, நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத காளிமா என்ன சொல்கிறாங்க. காளிமா கார்ட்ஸில் அனுமான் வருவாங்க. எல்லாமே இங்கே டிஃப்ரெண்ட்டுங்க. கெரியர் கார்ட்ஸில் லவ் வரும். நான் வந்து நினைப்பேன் இந்த விஷயம் தான் சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் கடவுள் அதில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் பாருங்கள். அவர் எழுதின கதையில் மட்டும் ட்விஸ்ட் இல்லைங்க, கார்டுலேயும் ட்விஸ்ட் இருக்குது. உங்களுக்கான ஸ்ட்ரென்த்து, ப்ரொடெக்ஷன் எல்லாமே அதுதாங்க இப்போ முக்கியமாக இருக்குது. நமக்கு பாதுகாப்பு இல்லை, நமக்கு ஒரு பலம் இல்லை, எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தெம்பு இல்லை அப்படின்னு அழுதுட்டு இருந்தீங்கன்னா அவர் அழகாக கொடுக்குறாரு. அவரை பிடிச்சிக்கோங்க. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் வந்து ஆஞ்சநேயர் கார்டில் தான் ஜெய் ஆஞ்சநேயா போட சொல்லுவேன். இப்போ வந்து காளிமா கார்ட்ஸ்லேயே ஜெய் ஆஞ்சநேயா வந்துச்சு. ஜெய் காளிமா, ஜெய் ஆஞ்சநேயா போடுங்க. உங்கள் ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஆஞ்சநேயர்லாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரீக்வன்சிக்கு. திரிபுர சுந்தரிமா என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ஹாப்பி மேரேஜ் லைஃப், ரிலேஷன்ஷிப். கண்டிப்பாக மேரேஜ் லைஃப்பில் ஏதாவது கோளாறு இருந்தாலும் சரி, கல்யாணம் நடக்கலை எனக்கு இது வரைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கண்டிப்பாக நடக்குது. ரிலேஷன்ஷிப் பிரச்சனை எல்லாம் சரியாகி அழகாக இருக்குங்க. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது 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 கண்டிப்பாக நடக்குங்க. Thank you so much.